அவர் பேரு ஷாம்.
அப்படின்னு நஸ்ரீன் சொல்லவும் அதை கேட்ட அசார் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறான். அப்போ அசார் நஸ்ரீன் கிட்ட சொல்கிறான், நஸ்ரீன் இப்போ என்ன பேர் சொன்ன
ஷாமுங்க. ஏன் ஏதாச்சும் பிரச்சனையா?
அப்படின்னு நஸ்ரீன் கேட்கவும் அதுக்கு அசார் எந்த பதிலுமே சொல்லாம நேற்று நைட்டு நடந்த சம்பவத்தை அசார் நினச்சி பார்க்குறான். என்னை விட்டுரு, என்னை விட்டுரு நினச்சி பார்த்துட்டு அசார் நஸ்ரீன் கிட்ட சொல்கிறான், நஸ்ரீன் நீ அவரை அங்கேயே ஹோல்டு பண்ணி வை, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறான். ஃபோனை கட் பண்ணிவிட்டு அசார் அவனுக்குள்ளேயே சொல்லிக்கிறான், நேற்று நைட்டு அந்த சைக்கிள் கிட்ட மாட்டினப்ப என்னை ஒரு புத்தர் காப்பாற்றினார், ஒருவேளை அவராக இருக்குமோ, அந்த புத்தர் என்னை நேரில் வந்து சந்திக்கிறேன்னு சொன்னார், அப்போ கண்டிப்பாக அவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசார் அவன் ஆஃபீஸ் ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறான், மச்சான் வீட்டில் ஒரு முக்கியமான வேலை இருக்குடா, நான் போயிட்டு வந்துடுறேன், மேனேஜர் கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அசார் கார் எடுத்துட்டு கிளம்புறான். இந்த பக்கம் லிசா கண்ணை முழிச்சு பார்க்குறா. ஹாஸ்பிட்டல் பெட்டில் படுத்திருக்கா. அப்போ லிசாவோட ஹஸ்பண்ட் ரிச்சர்ட் அங்கே இருக்காரு. அதை பார்த்தா லிசா ரிச்சர்டு கிட்ட சொல்கிறா
நீங்க எப்போ வந்தீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு லிசா பெட்டை விட்டு எந்திருக்க ட்ரை பண்ணுறா. அப்போ அவளுக்கு தலை வலிக்குது. அப்போ ரிச்சர்ட் சொல்கிறாரு, லிசா பெட்டை விட்டு எந்திருக்க ட்ரை பண்ணாத, டாக்டர் உன்னை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம்னு சொல்லியிருக்காரு, அதனால் நீ ரெஸ்ட் எடு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லிசா கிட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறாரு. நீ என்னை எப்போ வந்தேன்னு கேட்டல்ல, இன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு நம்ம வெட்டிங் டே. உன்னை பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக ஆஃபீஸ்லேருந்து லீவு போட்டு நான் இங்கே வந்தேன். ஆனால் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நான் வரலன்னா உன் கதை முடிஞ்சிருக்கும். ஆமாம், நான் வீட்டுக்கு வந்து பார்த்தப்ப நீ படிக்கட்டுக்கிட்ட தலையில் அடிபட்டு கிடந்த. ஏதோ நல்ல நேரம் உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் நம்ம கல்யாண நாளாக நான் எப்படியோ கொண்டாடுவோன்னு நினச்சேன். ஆனால் இப்படி கொண்டாடுவோன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லவும் ரிச்சர்டை பார்த்து அழுகிறா. இந்த பக்கம் அசார் காரில் வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறான். அங்கே ஷாம் அசார் குழந்தைகிட்டையும் நஸ்ரீன் கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ நஸ்ரீன் அசார் வர்றதை பார்த்து
வாங்க சார், உங்க ஸ்கூல் டீச்சர் வந்திருக்காரு பாருங்க.
அப்படின்னு சொல்லவும் அதை பார்த்த அசார் ஷாமை பார்த்து சொல்கிறாரு, என்னால் நம்பவே முடியல நஸ்ரீன், அவர் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டாரு.
என்ன போய்?
இவர் என் ஸ்கூல் டீச்சரே கிடையாது. நேற்று நான் உங்ககிட்ட சொன்னேன்னு ஒரு ஆவி என்னை கொல்ல பார்த்துச்சு, ஒருத்தர் என்னை காப்பாத்துறாருன்னு, அது இவர் தான்.
அப்புறம் எதுக்கு என்கிட்ட நீங்க ஸ்கூல் டீச்சர்னு பொய் சொன்னீங்க?
எனக்கு அசாரை சந்திக்க வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
அல்லாவே, என்னங்க நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்களாச்சும் சொல்லுங்களேன்.
நஸ்ரீன், தயவு செஞ்சு என்னை எந்த கேள்வியும் கேட்காம குழந்தைய கூட்டிட்டு ரூம்குள்ளே போ, நான் வந்து சொல்கிறேன் என்னன்னு அப்படின்னு சொல்லவும் நஸ்ரீன் குழந்தைய கூட்டிட்டு ரூம்குள்ளே போகிறா. அசார் ஷாம் கிட்ட வந்து அசார் கேட்குறான், என்னை அந்த சைக்கோ லேடி கிட்டேருந்து காப்பாற்றின அந்த புத்தர் நீங்கள் தான் இல்லையா? ஆமாம். அப்படின்னா என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நைன்டீன் நைன்டி எயிட்டில் அந்த சைக்கோ கேர்ள் அங்கேயே செத்துட்டா. அப்படி இருக்கும்போது எப்படி நேற்று நைட்டு என் கண்ணுக்கு முன்னாடி அவ வந்தா? என் ஆவி மட்டும் அங்கே வரலன்னா இந்த நேரத்துக்கு என் முன்னாடி நின்று நீ பேசிகிட்டு இருக்க மாட்ட. உன் குடும்பத்துக்கு நீ தேவைங்கிறதுனால தான் உன்னை நான் காப்பாற்றினேன். அது மட்டும் இல்லாமல் நீ நினைக்கிற மாதிரி அவள் மனுஷி கிடையாது, அவள் ஒரு ஆவி. அவள் செத்து பல வருஷம் ஆச்சு. அப்போ ஏன் என்னையும் லிசாவையும் அவள் துரத்திக்கிட்டே இருக்கா? லிசா இப்போ எங்கே இருக்கான்னு தெரியுமா? ஹாஸ்பிட்டலில். அதுவும் தலையில் அடிபட்டு. லிசாவா? அவளுக்கு என்ன ஆச்சு? லிசாக்கு தலையில் அடிபடுறதுக்கு காரணமும் அவ தான். அப்போ தானே நீ அவளை பார்க்க அங்கே போவ. அவளோட பிளானே அதான். நம்ம இப்போ லிசாவை மட்டும் கூட்டிகிட்டு வரலன்னா அவளோட நிலைமை ரொம்ப மோசமாகிரும் அப்படின்னு சொல்லவும் அசார் ரொம்ப சோகமாகிடுறான். இந்த பக்கம் அலெக்ஸ் ஹையர் ஆஃபீஸரை பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவன் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்ததும் பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்டாண்டு போட்டு அலெக்ஸும் அவன் ஃப்ரெண்டும் ஸ்டேஷனுக்குள்ளே நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அலெக்ஸ் வர்றதை பார்த்த பிரைடோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அலெக்ஸை பார்த்து சிரிக்கிறானுங்க. அப்போ பிரைடு திரும்பி பார்க்குறான், அலெக்ஸ் வந்துக்கிட்டு இருக்கான். இந்த பிரைடுங்கிறவன் யாருன்னா அலெக்ஸ் எப்போவுமே கலாய்ச்சிக்கிட்டே இருப்பான். அது மட்டும் இல்லாமல் அலெக்ஸ் கூட தினமும் ஏதாச்சும் ஒரு சண்டை போட்டுகிட்டே இருப்பான். அதே மாதிரி பிரைட் இன்றைக்கும் ஒரு சண்டை ஆரம்பிக்க காத்துக்கிட்டு இருக்கான். அலெக்ஸோட ஃப்ரெண்டு பாபு சொல்கிறான், டே மச்சான், நீ காஃபி ஷாப்பில் இந்த டீட்டெயில்ஸ்லாம் காட்டும் போது எனக்கே பகீர்னு இருந்துச்சுடா. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே பயமாக இருக்குடா. இந்த கேஸ் எங்கே போய் முடியும்னு தெரியல, எப்படியாச்சும் இந்த கேஸை சீக்கிரமாக முடிக்க பாருடா அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அலெக்ஸ் சொல்கிறான், இப்போ மட்டும் இல்லைடா, கடந்த பத்து வருஷமாக இந்த கேஸை முடிக்க நான் ரொம்ப திணறிக்கிட்டு இருக்கேன். இந்த கேஸில் ஒரு க்ளூவும் இல்லை, ஒரு ஆனால் உன்கிட்ட காஃபி ஷாப்பில் காட்டின டீட்டெயில்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது அவள் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒன்று சொல்ல வராங்கிறது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா இந்த கேஸை நம்ம அசால்ட்டாக முடிச்சிடலாம். நீ எதுவும் கவலைப்படாத, நான் பேசிக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸும் பாபும் ரெண்டு பேருமே சீரியஸாக பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ பிரைடு சொல்கிறான், டேய் எல்லாரும் எந்திரிச்சு சிபிசிஐடி ஆஃபீஸருக்கு சல்யூட் அடிங்கடா, ஏன்னா சார் இருபத்தி நாலு மணி நேரமும் கையில் ஃபைலை தூக்கிட்டு தான் அலையிறாரு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட பிரைடோட ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்கிறான், டேய் உனக்கேண்ட அலெக்ஸை பிடிக்க மாட்டேங்குது, அவன் உனக்கு என்னதான் கெடுதல் பண்ணான் அப்படின்னு கேட்கவும் அதுக்கு பிரைடு சொல்கிறான், என்னன்னு சரியாக சொல்ல தெரில, ஆனால் இவனை கண்டாலே எனக்கு எரிச்சல் ஆகுது அப்படின்னு பிரைடு சொல்கிறான். ஆனால் அலெக்ஸ் அதை எதுவுமே காதில் வாங்காமல் அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். அப்போ அலெக்ஸோட ஃப்ரெண்டு பாபு கேட்குறான், ஏண்டா உன்னை அவன் அந்த பேச்சு பேசுகிறானே, நீ பார்த்துட்டு பேசாமல் போகிற அப்படின்னு கேட்கவும் அதுக்கு அலெக்ஸ் சொல்கிறான், டே பாபு, நம்ம நாலாம் கிளாஸ் படிக்கும் போது நம்ம டீச்சர் ஒன்று சொல்லுவாங்கல்ல, முட்டாள் பசங்களோட பேச்சை கேட்காத, அப்படி கேட்டால் நீயே முட்டாள் ஆயிடுவேன்னு, அந்த மாதிரி தான் இருக்குது இவன் பேசுகிறதும் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட பிரைட் செம்ம காண்டாகிறான். ஓடி வந்து அலெக்ஸை எட்டி உதச்சிட்றான். அப்போ அலெக்ஸ் கீழே விழுந்துடுறான். பிரைட் அலெக்ஸை பார்த்து கேட்குறான், யாரடா பார்த்து முட்டாள்னு சொன்ன அப்படின்னு கேட்கவும் அதுக்கு அலெக்ஸ் சொல்கிறான், உங்கள் ஒப்பம் பெத்து போட்டிருக்கானே அவனை தாண்டா சொன்னேன், என் காது கேட்கலையாடா அப்படின்னு அலெக்ஸ் சொல்லவும் அதை கேட்ட பிரைட் இன்னும் கோவமாகி அலெக்ஸை அடிச்சிடுறான். ஹையர் ஆஃபீஸர் நோட்டு எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்போ பிரைடு கத்துற சவுண்டு ரூமுக்கு வெளியே கேட்குது. வெளியே நிறைய பேர் கத்துற சவுண்டு கேட்ட ஹையர் ஆஃபீஸர் ரூமுக்கு வெளியே வந்து பார்க்குறாரு. பிரைட் அலெக்ஸை கண்ணா பின்னான்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்த higher officer, bloody guys stop it man, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே சண்டை போடுறீங்க? வெளியே சண்டை நடந்தால் தடுக்கிறதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க, நீங்களே சண்டை போட்டால் யார் உங்களை தடுப்பா அப்படின்னு கேட்குறாரு. சார் நான் எதுவுமே பண்ணல சார், எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள் சார், இவன் அப்பலேருந்து அதான் சார் பண்ணிகிட்ருக்கான். நானும் அப்பலேருந்து போனால் போதும் போனால் போதும்னு பார்த்துட்டு இருக்கேன், இவன் அதை ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணுறான் சார். அப்போ ஹையர் ஆஃபீஸர் பிரைடோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறாரு. அப்போ பிரைடோட ஃப்ரெண்ட்ஸ் ஆமான்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஹையர் ஆஃபீஸர் பிரைடு மேலே ரொம்ப கோவப்பட்டு சொல்கிறாரு, பிரைடு உன்னை டூ வீக்ஸ் சஸ்பெண்ட் பண்ணுறேன், என் கண்ணு முன்னாடி நிற்காத போயிடு அப்படின்னு சொல்லவும் பிரைட் கோவப்பட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் விட்டே வெளில போகிறான். அப்போ ஹையர் ஆஃபீஸர் அலெக்ஸ் கிட்ட சொல்கிறாரு, அலெக்ஸ் நீ என்ன பக்கம் தானே வந்த, உள்ளே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. அப்போ அலெக்ஸும் எந்திரிச்சு பாபு கிட்ட சொல்கிறான், பாப் நீ ரூமுக்கு வெளியே நில்லு, நான் சார்கிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஆஃபீஸர் வில்லியம் அலெக்ஸை உட்கார சொல்கிறாரு. அலெக்ஸும் உட்காந்துருக்கான். அப்போ ஆஃபீஸர் வில்லியம் கையில் என்ன ஃபைல் வச்சுருக்கீங்க, அது என்ன ஃபைல் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அலெக்ஸ் சொல்கிறான், நீங்களே படித்து பாருங்கள் சார். அப்படியா, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸர் வில்லியம் அந்த ஃபைலோட பேர் பார்க்குறாரு. அதில் என்ன போட்டிருக்குன்னா கேஸ் ஆஃப் சைக்கோ கேர்ள். அதை படித்த ஆஃபீஸர் வில்லியம், ஓ அலெக்ஸ், உன்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன் இந்த கேஸை நீ என்கிட்ட கொண்டு வராதுன்னு. நான் உன்கிட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன்னு இன்னுமா நீ இந்த கேஸை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க, வேற நல்ல கேஸ் இருந்தால் பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அலெக்ஸ் சொல்கிறான், எப்படி சார் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பசங்களை கொல்ல பார்த்த ஒரு கொலகாரி சார் அவ, அவ கேஸை எப்படி சார் நான் விட முடியும்? ஃபஸ்ட்டு அவ அவள் மனுஷியா ஆவியான்னு இன்னும் நம்மளால் சரியாக கண்டுபிடிக்க முடியல சார். இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஆனால் இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பத்து வருஷத்தில் விசாரித்த மொத்த டீட்டெயிலும் இதில் இருக்குது சார். அது மட்டும் இல்லை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேஸை நான் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கும்போது நைட்டு பத்தரை மணிக்கு எனக்கு அசார்னு ஒரு பையன் கால் பண்ணி அபார்ட்மெண்ட் பில்டிங்க்கு எய்த்தா மாதிரி ஒரு மரத்தில் எலும்புக்கூடு கிடக்குன்னு சொன்னான். அந்த எலும்புக்கூடை எடுத்துகிட்டு போய் நாங்கள் டாக்டர்கிட்ட கொடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது செத்துப்போன அந்த பொண்ணோட டிஎன்ஏ ரிப்போர்ட் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு சார். அதுக்கப்புறம் இந்த பத்து வருஷத்தில் நான் அலைஞ்சு திரிஞ்சு கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸில் அந்த செத்துப்போன பொண்ணை பற்றி ஒரு எண்பது வயசு பாட்டி எனக்கு எல்லாமே சொன்னாங்க சார். அதை தான் சார் நான் அந்த ரிப்போர்ட்டில் எழுதியிருக்கேன், படித்து பாருங்கள். நான் வெளில வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸ் வெளில போகிறான். அப்போ ஆஃபீஸர் வில்லியம் அந்த ஃபைலை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. எண்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அழகான குடும்பம் பல கஷ்டங்களை தாண்டி கடன் வாங்கி அழகான வீட்டை கட்டி குடியேறாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்திருக்கு. மறுபடியும் அவங்க சமாதானம் ஆயிட்டாங்க. அப்படி ஒரு நாள் மறுபடியும் அந்த கணவன் மனைவிக்குள்ள வாய் தகராறு சண்டை நடந்துட்டு இருந்திருக்கு. அப்போ திடீர்னு அந்த கணவர் கோபம் தலைக்கு ஏற அவரோட மனைவின்னு கூட பார்க்காம அந்த கணவர் அடிச்சிடுறாரு. அப்பா வந்து அம்மாவை அடிச்சிட்டாங்கன்னு அந்த ரெண்டு அக்கா தங்கச்சிங்க அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைங்கள்ல அந்த அக்கா குழந்தை தான் சைக்கோ கேர்ள். அந்த ரெண்டு குழந்தைங்களையும் அழுகுறதை பார்த்த அந்த குழந்தையோட அப்பா அந்த ரெண்டு குழந்தைங்களையும் சமாதானப்படுத்துகிறாரு. ஆனால் அந்த குழந்தைங்க மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டே தான் இருக்குது. அதனால் அந்த அப்பா தன்னோட மனைவியை நான் அடிக்க மாட்டேன்னு அந்த ரெண்டு குழந்தைங்க கிட்டேயும் சத்தியம் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைங்க அழுகுறதையே நிறுத்தியிருக்கு. இப்படியே கொஞ்ச நாள் நல்லா போகிறதும் திரும்பி கணவன் மனைவி சண்டை போடுறதும் சமாதானமாகிறதும் இப்படியே வழக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு நாள் அந்த கணவர் தன்னோட மனைவி கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளில வந்துடுறாரு. அவர் கடைக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு குடிக்கிறதுக்காக பாருக்கு போகிறாரு. அப்படி அவர் பாருக்கு போன இடத்துல நல்லா குடிச்சிட்டு இருக்காரு. அப்போது அவருக்கு வீடு கட்ட கடன் கொடுத்தவர் எதர்ச்சியா ஹச்சிகோவை பார்க்குறாரு. கணவன் மனைவி அடிக்கடி சண்டை போடுறாங்கன்னு சொன்ன அந்த கணவனோட பேர் தான் ஹச்சிகோ. ஹச்சிகோ வீடு கட்டுறதுக்காக நம்ம கிட்ட பணம் கேட்டாரு, அதை திருப்பி கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ கடன் கொடுத்தவர் ஹச்சிகோ கிட்ட போய், நான் உனக்கு வீடு கட்ட பணம் உதவி பண்ணியிருக்கேன், நீ அந்த பணத்தை என்கிட்ட திருப்பி கட்டாம நீ இழுத்தடிச்சிட்டு இருக்க, மரியாதையா என் பணத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு ஹச்சிகோ இன்னும் கொஞ்ச நாள்ல தந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அந்த வீடு கட்ட கடன் கொடுத்தவர் செம்ம கடுப்பாகி, இதை தான் நீ ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனால் நீ பணமே நீ கட்ட மாட்ற, மரியாதை என் பணத்தை கொடு, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ஹச்சிகோ ரொம்ப கடுப்பாகி தன்னோட வீடு கட்ட கடன் கொடுத்தவர்னு கூட பார்க்காம ஹச்சிகோ தகாத வார்த்தைகளால் திட்டி எல்லாரும் முன்னாடியும் அவரை அசிங்கப்படுத்திடுறாரு.
அதுக்கு அந்த கடன் கொடுத்தவர் சொல்கிறாரு, நான் உன் வீடு கட்ட தானே கடன் கொடுத்தேன், ஆனால் என்னையே நீ அசிங்கமாக திட்டுற, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி ஹச்சிகோவும் கடன் கொடுத்தவரும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் இந்த சண்டை கடைசி வரைக்கும் முடிவு வரவே இல்லை. அப்போது அந்த பார்ல இருக்கிற பவுன்சர்ஸ் எல்லாருமே அந்த சண்டையை கலைச்சி விடுறாங்க. கடன் கொடுத்தவன் கூட பார்க்காம ஹச்சிகோ என்னை ரொம்ப கேவலமாக திட்டான், அவனை நான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு இந்த கடன் கொடுத்தவர் ஒரு திட்டம் போடுறாரு. இந்த கடன் கொடுத்தவர் யாருன்னா லிசாவோட அப்பா. அன்னைக்கு நைட்டு ஒரு மணிக்கு ஹச்சிகோவோட வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. அப்போ ஹச்சிகோ எந்திரிச்சு கதவை திறந்து பார்க்கறாரு. அந்த கடன் கொடுத்தவர் கத்தியால குத்திடுறாரு. அப்போ வயிறுல பலமா காயப்பட்ட ஹச்சிகோ ஸ்பாட்லேயே செத்து போயிடுறாரு. ஹச்சிகோ செத்ததை பார்த்த லிசாவோட அப்பா ரொம்ப சந்தோஷமாகறாரு. அப்போ அவர் பின்னாடியிலேருந்து ஒருத்தர் வராரு. அவர் யாருன்னா அசாரோட அப்பா. ரெண்டு பேருமே ஹச்சிகோவோட பணத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹச்சிகோவோட ஒய்ஃப் மாடிப்படியிலேருந்து கீழே வந்து
யாரா நீங்க? என் புருஷனை என்னடா பண்ணீங்க?
அப்படின்னு கேட்கவும், அப்போ ஹச்சிகோவோட ஒய்ஃபை பார்த்த அசாரோட அப்பா லிசாவோட அப்பா கிட்ட சொல்றாரு, நண்பா, இவன் பொண்டாட்டி சண்டை போட்டுட்டு வெளியூர் போயிட்டான்னு சொன்ன, பார்த்தா இவன் இங்க இருக்கிறா, இவன் மட்டும் போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துட்டானா நம்ம ரெண்டு பேரும் பத்து வருஷம் ஜெயிலில் இருக்க வேண்டியதுதான், இவளையும் நம்ம போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துக்கிட்டு லிசாவோட அப்பாவும் அசாரோட அப்பாவும் ஹச்சிகோவோட ஒய்ஃபை துரத்தி கொலை பண்ணிடுறாங்க. தன்னோட அப்பா அம்மா கண்ணு முன்னாடி சாவறதை பார்த்த மெலோனா அந்த வீட்டை விட்டே தப்பிச்சு போயிடுறா. மெலோனாவோட தங்கச்சியும் கொன்னுடுறாங்க. மெலோனாவை தேடி பார்த்தாங்க. ஆனா மெலோனா வீட்டை சுத்தி எங்கேயுமே இல்லை. அதனால லிசாவோட அப்பாவும் அசாரோட அப்பாவும் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தாம் பண்ண கொலையை மறைச்சிடுறாங்க. அதாவது பெட்ரோல் கேனை எடுத்து வீடு முழுக்க ஊற்றி விட்டு வீடை மொத்தமாக கொளுத்தி விட்டுடுறாங்க. அந்த வீடு சுத்தமாக எரிஞ்சு போயிடுது. அந்த வீட்டில் இருந்த டெட் பாடிஸும் எரிஞ்சு கருகிடுது. இங்கே நடந்தது கொலை கிடையாது, ஆக்சிடென்ட்டுங்கிற மாதிரி அவங்களே செட்டப் பண்ணி வச்சுட்டு ஊரையும் நம்ப வச்சுட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் ஹச்சிகோ வீட்டை சுற்றி போலீஸாக நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ஆம்புலன்ஸ் வண்டியும் வந்து அங்கே நிற்கிது. பொதுமக்கள் எல்லாருமே ஹச்சிகோக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்குறாங்க. அப்போது ஹச்சிகோ, ஹச்சிகோவோட ஒய்ஃப், மெலோனாவோட தங்கச்சி, இந்த மூணு பேரோட கருகி போன டெட் பாடியை மார்ச்சரியில் வேலை பார்க்குற ஆறு ஆளுங்க அந்த டெட் பாடிஸை தூக்கிட்டு வராங்க.
இதை பார்த்த மெலோனா கண்ணீரோட நிற்கிறா. தன்னோட அப்பா அம்மா தங்கச்சி இறந்த சோகத்துல வாழ்க்கையை வெறுத்த மெலோனா எரிஞ்சு போன அவளோட வீட்டுக்கு போறா. அவளோட வீட்டுக்கு போய் நடுக்கூடத்துல அழுதுகிட்டே ஸ்டார் கோலம் போட்டு சுத்தி மெழுகுபத்தி ஏத்தி வச்சு கண்ணாடி அவளை பார்த்தா மாதிரி வச்சுட்டு கழுத்துல கயிறை மாட்டிட்டு மெலோனா அந்த கண்ணாடியை பார்த்து சொல்றா,
என் உயிரை நான் சாத்தானுக்காக காவு கொடுக்கறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அவ தூக்குல தொங்கி அப்படியே செத்துடுறா. இந்த ஃபைலை முழுசா படிச்சு முடிச்சிட்டு ஹையர் ஆஃபீஸர் சொல்றாரு, ஓ my God. Bell அழுத்தி அலெக்ஸை உள்ள கூப்பிடுறாரு. அப்போ அலெக்ஸ் உள்ள வந்து சேர்ல உட்கார்றாரு. அப்போ வில்லியம் அலெக்ஸை பார்த்து கேட்குறாரு, அலெக்ஸ் இந்த சம்பவம் உண்மையானதா அப்படின்னு கேட்கவும் அதுக்கு அலெக்ஸ் சொல்கிறாரு, ஆமாம் சார், நடந்தது எல்லாத்தையுமே அந்த எண்பது வயசு பாட்டி எங்களுக்கு சொன்னாங்க. கேட்ட எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. பட் இதான் சார் உண்மை. அது மட்டும் இல்லாமல் உயிரே போனாலும் பரவாயில்ல, என்னோட உயிர் சாத்தானுக்கே போகணுன்னு மெலோனா காவு கொடுத்துருக்கா சார். அதுக்கு ஹையர் ஆஃபீஸர் கேட்குறாரு, அடுத்து நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க அலெக்ஸ், இந்த கேஸ் எப்படி முடிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கவும் அதுக்கு அலெக்ஸ் சொல்கிறாரு, இதுக்கு முக்கியமாக எனக்கு ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. ஒன்று, பத்து வருஷத்துக்கு முன்னாடி மெலோனா கொலை பண்ண ட்ரை பண்ண அசார் அண்ட் லிசா, இவங்க ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சிட்டா மெலோனாவோட ஆவியை ஏதாச்சும் ஒரு புத்தரை வச்சு பிடிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் சார். அதுக்கு ஹையர் ஆஃபீஸர் சொல்கிறாரு, அலெக்ஸ் ஒரு பேய் இத்தனை பேரை கொன்னுச்சுன்னு சொன்னால் மக்கள் யாருமே நம்ப மாட்டாங்க அலெக்ஸ், அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த கேஸை மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பக்கம் அசார் நஸ்ரீன் கிட்ட சொல்கிறான், நஸ்ரீன் நான் போகிறேன், ஆனால் திரும்பி வருவேனான்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்னையும் லிசாவையும் அந்த சைக்கோ கேர்ள் கொல்றதுல தீவிரமாக இருக்கா. குழந்தைய பத்திரமா பார்த்துக்க என் இடத்துல இருந்து. ஒருவேளை அந்த சைக்கோ கேர்ளோட ஆவியை நாங்கள் அழிச்சிட்டோன்னா கண்டிப்பாக உன்னை தேடி நான் வருவேன். உன் காதலன் நான் என அவன் வேறாரும் இல்லை, உன்னை விட்டால் எனக்கும் யாரும் இல்லை. ஓ ஓ.